கேரளாவில் பட்டப்பகலில் இரட்டை கொலை செய்துவிட்டு தப்பிய கொலையாளி திருப்பூருக்கு தப்பியதாக வெளியான தகவலால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருமணமான இளம்பெண்ணை கொன்று சிறை சென்றவர் ஜாமீனில் வந்து அவரது கணவர் மாமியாரையும் கொலை செய்துள்ளார். மூட நம்பிக்கை மூவரின் உயிரை பறித்ததா? கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் போத்தூண்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் ஐம்பது வயது சுதாகரன். இவரது மனைவி சஜிதா. இவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். அதே பகுதியைச் சேர்ந்த செந்தாமரை என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சுதாகரின் மனைவி சஜிதாவை வெட்டி படுகொலை செய்துள்ளார். ஜோதிடத்தில் நம்பிக்கை கொண்ட செந்தாமரை ஜோதிடர் ஒருவர் கூறியதை நம்பி மூட நம்பிக்கையால் இந்த கொலை செய்ததாக கூறப்பட்டது. கொலை வழக்கில் அப்போதே செந்தாமரையை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஐந்து ஆண்டுகளாக சிறையில் இருந்தவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஜாமீனில் வந்துள்ளார். மீண்டும் போத்துண்டி கிராமத்தில் நடமாடிய செந்தாமரையை பார்த்த சுதாகரின் குடும்பத்தினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். செந்தாமரையால் தங்களுக்கு ஆபத்துள்ளதாக கூறியும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் போலீசார் செந்தாமரையை அழைத்து விசாரித்தனர். தான் எந்த தவறும் இனிமேல் செய்ய மாட்டேன் என்று போலீசாரிடம் உறுதியளித்ததாக தெரிகிறது. இதைத் தொடர்ந்து செந்தாமரையை எச்சரித்து போலீசார் அனுப்பினர். இந்நிலையில் எதிர்பார்த்தது போலவே நேற்று பட்ட பகலில் சுதாகர் மற்றும் அவரது தாய் லட்சுமி ஆகியோரை வெட்டி கொலை செய்துள்ளார். பின்னர் அவர் அங்கிருந்து தப்பி வன பகுதிக்குள் புகுந்து தலைமறைவாகிவிட்டார். தகவலறிந்து சென்ற காவல்துறையினர் சடலங்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து தப்பியோடிய செந்தாமரையை தேடி வருகின்றனர். அருகில் உள்ள வனப்பகுதியிலும் நீர்நிலைகளிலும் போலீசார் தேடி வரும் நிலையில் செந்தாமரை உறவினர் திருப்பூரில் வசித்து வருவதால் அவர் அங்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என கேரள போலீசார் சந்தேகிக்கின்றனர். அதனால் திருப்பூர் போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளதுடன் தனிப்படை ஒன்றை தேடுதல் நடத்த திருப்பூருக்கு அனுப்பியுள்ளனர். சஜிதா கொலையைப் போல மூட நம்பிக்கையால் இந்த இரட்டை கொலைகளையும் செய்தாரா அல்லது மூன்று கொலைகளுக்குமே வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என போலீசார் விசாரித்து வருகின்றனர். இளம் பெண்ணை கொலை செய்துவிட்டு சிறை சென்றவர் ஐந்தாண்டுகளுக்கு பிறகு ஜாமீனில் வந்து அவரது கணவர் மற்றும் மாமியாரை கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.